திருச்சிற்றம்பலம். இந்த ஐப்பசி மாதத்தில் அற்புதமான ஒரு நன்னாள், நமது பஞ்சத்தையும் வறுமையும் போக்கும் ஒரு தமிழர் திருநாளாக ஐப்பசி மாத பௌர்ணமி நேரத்தில் வரும் அன்னாபிஷேகம். இந்த தமிழருடைய வாழ்வியலில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சிவ வழிபாடே பிரதானம். ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு பெருவிழா வரும், ஒவ்வொரு நட்சத்திரத்தை கனெக்ட் பண்ணி. அப்படி அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசையிலுமே நிறைய விஷயங்கள் வரும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்பொழுது நம்ம ஐப்பசி பௌர்ணமி அந்த நன்னாளில் மழை, ஐப்பசி அடமழைன்னு சொல்லுவாங்க. அடமழை காலத்தில் ஏன் வந்து சாமிக்கு வந்து அன்னத்தால் படைக்கிறாங்க? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம் இந்த மார்கழி பார்த்தீங்கன்னா களி கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொரு மாதமுமே கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏற்றுவாங்க. அதுக்கு பிறகு மழை பெய்யாதுன்னு ஒரு எண்ணம் அந்த காலத்தில். அப்படி இந்த வரும் ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேக நன்னாளில் மழை எவ்வளோதான் பெஞ்சாலும் மக்களுக்கு அந்த உணவு பஞ்சம் ஏற்பட்டுறக்கூடாது, அந்த நீரில் மூழ்கி அந்த பயிர்கள்லாம் வந்து மூழ்கிடக்கூடாது, இறைவா எங்களுக்கு உணவை கொடு அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அக்காலத்தில் இந்த அன்னாபிஷேகம் கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் எதிர்வரும் அந்த அன்னாபிஷேகம் மதுரை ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் அடியார்கள் ஒருங்கிணைஞ்சு மதுரை திருமங்கலம் கள்ளிக்குடி அருகே அமையப்பட்டுள்ள அகத்தாப்பட்டி ஊரில், அதாவது கள்ளிக்குடியிலிருந்து கல்லுப்பட்டி செல்லும் சாலையில் அகத்தாப்பட்டி ஊரில் நகர சிவாலயமாக அருள்மிகு அங்கயற்கண்ணி உடனே சொக்கநாத பெருமானுடைய ஆலயத்தில் அடியார்கள் சூழ அன்னாபிஷேகம் நடைபெறவிருக்கிறது. 5/11/2025 அன்று புதன்கிழமை அன்று காலை சரியாக 9 மணி தொடக்கம் நடைபெறுகிறது. அடியார்கள் இந்த அன்னாபிஷேகத்துக்கு வேண்டிய பொருட்கள் மற்றும் 108 மூலிகை பொடிகள்லாம் அபிஷேகம் நல்லா இருக்கிறது. பழங்கள், பூக்கள் மற்றும் பல கொடுக்கலாம் அன்னாபிஷேகத்துக்கு உரிய பொருட்களை. வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று இந்த விழாவை கொண்டாடுங்கள். தங்களால் முடிந்த அந்த சோற்றாலே வந்து இல்லத்திலே நீங்கள் சுவாமிக்கு படைச்சு கொண்டலாம். அதனால் சோறு கண்ட இடமே சொர்க்கம் என்று இந்த விழாவை மையமாக வைத்துதான் சோறு கண்ட இடமே சொர்க்கம் என்று சொன்னாங்களே தவிர சாப்பாட்டுக்காக சொல்ல, சாப்பாடு எங்கே கிடைக்குதோ அதே சொர்க்கம்னு அப்படி சொல்ல வரல. அவங்க சொல்ல வந்த விஷயம் இரு பொருட்கள் படும்படியாக சொல்லியிருக்காங்க. உணவு வேணும், அதே நேரத்தில் இறைவனையும் காணணும். எப்படி அந்த நிகழ்வு தான் வந்து இந்த எல்லா சிவாலயங்களுமே நீங்கள் கொண்டாடப்படுகிறது. வாய்ப்புகள் உள்ள அடியார் பெருமக்கள் அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு உதவுங்கள். உங்களால் முடிந்த அந்த சோற்றையே உங்களுக்கு கொண்டு போய் கொடுத்து அந்த அரிசியை கொடுத்து உதவலாம். எல்லோரும் வாழ்வோம், இறைவனை போற்றுவோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.